பக்தர்களின் கவனத்திற்கு, உங்களுடைய அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் பேராலயத்தின் சார்பாக செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. குடிநீர் வசதி.
ஆகவே வருகின்ற மக்களுக்கெல்லாம் உணவிட்டு விருந்தோம்பல் செய்து இந்த பந்தக்கால்.
பரலோக பூலோக அரசியே வாழ்க!
பரலோக மாதாவே வாழ்க!
மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க!
மரியே வாழ்க! மரியே வாழ்க! பரலோக மரியே வாழ்க!
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய. அன்னை இருக்கின்ற இடத்திலே தந்தை, மகன், தூய ஆவி என்ற மூவரு கடவுளின் செயலாற்றலை நாம் பார்க்கின்றோம். தந்தையாகிய இறைவனுடைய படைப்பின் ஆற்றலில் நாம் துளிகள்.
வந்துவிட்டது. ஆகவே இப்போது அந்த கொடியை மந்திரித்து மேலே உயர்த்தப்படுகிற போது நம்முடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் விருப்பங்களும் அன்னை மரியாளுடைய வளம் மிக்க பரிந்துரையால் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியான மனநிலையோடு, ஜெப மனநிலையோடு நாம் இருப்போம். மரியே வாழ்க! மரியே வாழ்க! பரலோக மாதாவே வாழ்க! பூலோக அரசியே வாழ்க! விண்ணகத்தின் வாயிலே வாழ்க! மீட்பரை தந்த பெருமகளே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க!
அன்புக்குரியவர்களே, இந்த கொடி பவனியானது வருகை தந்திருக்கிறது. ஆகவே அருள் கூர்ந்து கொடியை மந்திரிப்பதற்கு தேவையான ஆயத்தங்களை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றவர்கள் அமர்ந்து கொள்ளவும். இந்த கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்த நம்முடைய தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு திருத்தலத்தின் பேராலயத்தின் சார்பாக அன்போடு வருக வருகவென வரவேற்கின்றோம். தாய் உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக.
போற்ற வரம் தாரும்.
போற்ற வரம் தாரும்
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாகயமை பாரும்.
தோமம் ஏற்றன். எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். மை பார் நிதான்
வானோர் தம்மரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீர் தள்ளாமல் எக்கால துணை தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாகயமை பாரும். Ave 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 Maria, Ave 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 Maria.
ஆவே ஆவே. கரங்களை உயர்த்தினா மட்டும் போதாது, கைகள் நல்லா அழகா இருக்கு. எல்லாருடைய கரங்களும் நல்லா இருக்கு. இங்க நல்லா கையில் உயர்த்தி பாருங்க, நல்லா அழகா இருக்கு, முகத்து மாதிரியே இருக்கு. ஆனா முகம் கொஞ்சம் சிரிப்பு கம்மியா இருக்கு. மாதா கோயில்ல திருவிழா தொடங்கியிருக்கு, சிரிப்புக்கு என்ன பஞ்சம்? மீண்டும் எல்லாம் சேர்ந்து பாடுவோம் பாப்போம். மாசி கண்ணி மாதாவே உம்மை நேசமில்லாதவர் எல்லாரும்
வாழ்த்தில்லா கண்ணியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவாய்.
வாழ்க, எல்லாரும்
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
ஆவே பாடுங்க.
Ave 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 Maria, Ave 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 Maria. மூதாதை தாயாசை முற்பாத முற்றாய், தாயே நீயானதால் மாதே நீ பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
வாழ்க வாழ்க ஆவே
Ave Ave Maria, Ave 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 Maria.
ஆவே. விண்ணகத்தின் மரியாள் இந்த மண்ணகத்தில் நமக்கு செய்த ஏராளமான புதுமைகள் புதுமை நகரில் மட்டுமல்ல, எங்கெல்லாம் மரியாளினுடைய மாட்சிமை உயர்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் மரியாளினுடைய புதுமைகளின் ஆற்றல் பிறக்கின்றன. நாமே ஒரு புதுமைகளின் ஆற்றல் தானே. இந்த இடத்தில் இப்படி அற்புதமாக
தாயே நீ ஆனதால் தாவரித்தன்மேல் நேசமை தாழ்வது நின் கடனாமே. தாயே நீயானதால் தாவரித்தன்மேல் நேசமை தாழ்க வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
வாழ்க வாழ்க
Ave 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 Maria, Ave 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 Maria.
இந்த புதுமை நகரில் மரியாள் பரலோக தாயாக காட்சியளிக்கின்றார். எல்லா மக்களுக்கும் இணைந்த நல் பேரன்பு அவள். அவளுடைய ஆற்றல் இல்லாமல் நாம் இல்லை. கத்தோலிக்கர்களுடைய பெருமைமிகு அடையாளம் மரியாள். மரியாளை புகழ்ந்து போற்றுகின்ற இந்த ஆற்றல் மூவரு கடவுளை மாட்சிமையை நினைக்க தூண்டுகிறது. கடவுள் வல்லவர், எல்லாம் வல்லவர், மரியாளின் வழி வாழ்க என்று சொல்லி நம்முடைய வேண்டுதல்களை எழுப்புவோமாக. போதும் போதும், இருக்கிற கொடியெல்லாம் அப்படி வச்சுங்க. கயிறு தாங்கணும், தள்ளுங்க.
போதும். எப்பா எல்லா கொடியும் போதும். அடையாள முறையிலே ஏற்றப்படுகிற அத்தனை கொடிகளுக்கும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாருடைய வேண்டுதல்களும் சேர்ந்து இணைந்து ஏற்றப்படுகிறார். ஆகவே நம்முடைய வேண்டுதல்கள் விண்ணகத்தை நோக்கி தூதர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். இப்பொழுது தூதர்களுடைய பலம் நம் அருகில் இருக்கிறது என்பதை உணர்வோம். கடவுளினுடைய ஆற்றல் மிகுந்த அருளால் நிறைவான ஆசீர்வாதம் கடுக்கட்டும் என்று போதும். கயிறு தாங்கணும், போதும். நாளைக்கு கட்டிக்கலாம். ஆயர் ஒரு இடம் கொடுங்க. பங்கு தந்தை அந்தோணி குருஸ் வழி நடத்த ஆயர் அவர்கள் இப்பொழுது கொடியை உயர்த்துவார்கள். கொஞ்சம் கொஞ்சமா. ஆமா, சும்மா தாங்க.
மனதில் இருக்கிற மன்றாட்டுக்களை எல்லாம் ஒரு நிமிடம் இந்த தாயினுடைய கொடியை நோக்கி நாம் ஏறெடுப்போம். இப்போது நமது ஆயர் அவர்கள் இந்த கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்திய கரங்களால் இப்போது உயர்த்தி நம்முடைய மகிழ்வை நிறைவு செய்கிறார். எல்லோரும் கரவொலி எழுப்பி இந்த கொடி உயர்த்தப்படுகிற போது நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படுகிறது என்ற
திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
மரியே வாழ்க,
போலவே ஆடும்
மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, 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 மரியே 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 வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே,
இப்போது நம்முடைய ஆண்டவருடைய புகழை சாற்றும்படியாக உயர்த்தப்பட்டிருக்கிற இந்த கொடியை ஆண்டவருக்கு நன்றியாக செலுத்துவோம். கரம் தட்டி, எல்லோரும் கரங்களை தட்டி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இப்பொழுது எல்லோரும் அமர்ந்து கொள்வோம். இறை வார்த்தை வாசிக்கப்பட்டு இப்பொழுது மறைவுரை ஆற்றப்படுகிறது. முக்கியமான நேரம். தந்தை ஆல்பர்ட் அவர்கள், யூடியூப்பிலே பெரும்புகழ் கொண்ட தந்தை ஆல்பர்ட் அவர்கள் இந்த மறைவுரையை ஆற்றுவார்கள். எல்லோரும் அமர்ந்து கொள்ளவும். உணவு உங்களுக்கு தயாராக இருக்கின்றது. நம்ம இந்த அருமையான நிகழ்வை கண்டுகளித்து பங்கேற்ற
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ என்னைய போய் இன்னொருத்தன் வீட்டில் வாழ சொல்கிறேன். அவன் தின்னுட்டு போடுவான், நான் திங்கணும். ஏதாவது வேணும்னா நான் கேட்கணும், அவன் பார்த்து வாங்கி தரணும். எனக்கு இந்த வாழ்க்கை செட்டு ஆகாது. தேவ பிள்ளைகளே, உன் கர்ப்பத்தை நீ இப்படி பிடிச்சு வைக்க முடியாது. அது கடவுளுடைய கொடை. திருமணம் என்பது அருட்சாதனம், தாய்மை பேறு. அதை நீ கேட்டுக் கொடுப்பதில்லை, என்னை அன்பு செய், கேட்டுக் கொடுப்பதில்லை. கேட்காமலே நீ சாப்பிட்டியாம்மா, ஏங்க சாப்பாடு நல்லா இருந்துச்சா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க, இப்படி கேட்க பங்கு சாமியார் இருப்பார், ஃபாதர் நல்லா இருக்கிறீங்களா, நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணும் பாருங்க. நாட்கள் கொடிய நாட்களாக வரப்போகுது பிள்ளைகளே. ரொம்ப ஒரு அழிவின் காலத்தில் இருக்கிறோம். நிறைய கொடுக்கணுங்கிற மனநிலைக்கு எதிரான அடையாளங்கள் கொடுக்குது, தீமையை கொடுக்குது. பாருங்க, தன்னலம் நாடுவோர், பண ஆசையுடையோர், வீம்பு உடையோர், செருக்கு உடையோர், பழித்துரைப்போர், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதோர், நன்றியற்றோர், தூய்மையற்றோர், அன்பு உணர்வு அற்றோர், ஒத்துப்போகாதோர், புறங்கூறுவோர், தன்னடக்கமற்றோர், வன்முறையாளர், நன்மையை விரும்பாதோர், துரோகம் செய்வோர், கண்மூடித்தனமாக செயல்படுவோர்.
எடுத்து கொடுக்கலாண்ணா.
நிலைத்திருந்தால் தாய்மை பேற்றை முறையாக மீட்டு பெறுவார்கள்.
உங்க அண்ணனா கேட்டீங்க?
ஹல்லேலூயா.
அவனுக்காகத்தான் எடுத்து கொடுக்குறேன்.
Praise the Lord. சும்மா உட்கார்ந்துக்கிட்டு கண்டதையும் செய்துட்டு இருக்கிற பிள்ளை IVF-ல போய் குழந்தை பெற்றுக்கிறது பர்மிஷன் கொடுக்குதா?
சின்ன ஃபாதர் எங்க இருக்காரு?
பூசையில்.
IVF-னா என்னன்னு தெரியுதா? இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன். இப்ப நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வச்சிருக்காங்க. உன் தாய்மை பேரை நீ அவமானப்படுத்தும் காரியம். அந்த குழந்தை கடவுள் கொடுத்தா தான் பெற்றுக்கோ, இல்லைன்னா நீ அப்படி
விண்ணரசி, திருச்சி பிரான்சிஸ் சேவியர் ஜீவா. இந்த குடும்பங்களுக்கு பரலோக அன்னை வழியாக பெற்ற அனைத்து நம் நன்றியாகும். இந்த குடும்பங்களுடைய அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்றும், குடும்பங்களுடைய ஒற்றுமை சமாதானம் நிலவ வேண்டும் என்றும், பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்திற்காகவும் படித்து முடித்தவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்றும், இவர் செய்த வியாபார தொழிலை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், குழந்தை வீடு கட்டுகின்ற வீடு விரைவில் கட்டி முடிக்கப்பட வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும் என்றும், கடன் பிரச்சனை தீரவும், சுகப்பிரசவம் வேண்டியும், நோய்கள் நீங்கி நலம் பெற வேண்டும் என்றும், தீய சக்தியின் விடுதலை பெற வேண்டும் என்று இந்த.
தெரியுமா யாத்தனா? செருப்பு வேற வெளியில இருக்கு. ஸ்பீக்கர் செட்டு நல்லா வச்சிருக்காங்களா? உள்ள அங்க பாருங்க.